V.Jeyanthi vlog உறவுகளுக்கு அன்பான வணக்கங்கள். என் உயிர் தோழி, என் அன்பு தோழியே, உனக்கும் எனக்கும் தோன்றிய நட்பு இன்றா நேற்றா சொல். என் அன்பு தோழியே, உனக்கும் எனக்கும் தோன்றிய நட்பு இன்றா நேற்றா சொல். எங்கள் இருவருக்கும் பாலமிட்டு கொடுத்தவள் என் அம்மா அல்லவா? எங்கள் இருவருக்கும் பாலமிட்டு கொடுத்தவள் என் அம்மா அல்லவா? தொட்டிலில் தொடங்கிய அந்நட்பு இன்று வரை தொடர்கிறது. தொட்டிலில் தொடங்கிய அந்நட்பு இன்று வரை தொடர்கிறது. நான் நடந்து வந்த பாதைகள் எல்லாம் கல்லும் முள்ளும் பாறைகளும் அல்லவா கொட்டி கிடந்தது. நான் நடந்து வந்த பாதைகள் எல்லாம் கல்லும் முள்ளும் பாறைகளும் அல்லவா கொட்டி கிடந்தது. இவைகள் அனைத்தும் கடந்து வந்து உன்னிடம் அல்லவா சொல்லி ஆறுதல் அடைந்தேன். இவைகள் அனைத்தும் கடந்து வந்து உன்னிடம் அல்லவா சொல்லி ஆறுதல் அடைந்தேன். நீயே என் அன்னையாக இருந்து என்னை தாலாட்டி உறங்க வைத்தாய் என் அன்பு தோழியே. நீயே என் அன்னையாக இருந்து என்னை தாலாட்டி உறங்க வைத்தாய் என் அன்பு தோழியே. உன்னோடு நான் பேசாத இரவுகள் என்று ஒன்று உள்ளதா சொல் என் தோழியே. உன்னோடு நான் பேசாத இரவுகள் என்று ஒன்று உள்ளதா என் சொல் என் தோழியே. உன்னிடம் நான் சொல்லாமல் மறைத்த கதைகள் என்று எதுவும் இல்லை. ஏனென்றால் நீ என் உயிர் தோழி அல்லவா? உன்னிடம் நான் சொல்லாமல் மறைத்த கதைகள் என்று எதுவும் இல்லை. ஏனென்றால் நீ என் உயிர் தோழி அல்லவா? நாள்தோறும் வேலை செய்து களைத்து வரும் எனக்கு உன் மடிதானே எனக்கு சொர்க்கம் என் தலையணை தோழியே. நாள்தோறும் வேலை செய்து களைத்து வரும் எனக்கு உன் மடிதானே எனக்கு சொர்க்கம் என் தலையணை தோழியே. விடியாத என் இரவுகளின் ஆறுதல் நீதானே எனக்கு. விடியாத என் இரவுகளின் ஆறுதல் நீதானே எனக்கு. உனக்கு மட்டும் தான் தெரியும் என் கண்ணீர் கடலின் ஆழத்தை. உனக்கு மட்டும் தான் தெரியும் என் கண்ணீர் கடலின் ஆழத்தை. ஏனென்றால் அதில் தினமும் நனைந்தவள் நீதானே. ஏனென்றால் அதில் தினமும் நனைந்தவள் நீதானே. வேதனைகளை எல்லாம் உன்னையன்றி யார் அறிவார்? என் வேதனைகளை எல்லாம் உன்னையன்றி யார் அறிவார்? என் புலம்பல்களை எல்லாம் சலிக்காமல் கேட்கும் என் தோழியே, நான் எத்தனை பிறப்புகள் எடுத்தாலும் நீதான் என் உயிர் தோழி. என் புலம்பல்களை எல்லாம் சலிக்காமல் கேட்கும் என் தோழியே, நான் எத்தனை பிறப்புகள் எடுத்தாலும் நீதான் என் உயிர் தோழி.
இப்பிறவி மட்டுமல்ல, உன்னை எப்பிறவியிலும் பிரிய மாட்டேன். இப்பிறவி மட்டுமல்ல, உன்னை எப்பிறவியிலும் பிரிய மாட்டேன் என் உயிர் தோழியே. உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன் தெரியுமா? என் ரகசியங்களை எல்லாம் பாதுகாக்கும் பொட்டகமாய் நீ அடி எனக்கு. உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன் தெரியுமா? என் ரகசியங்களை எல்லாம் பாதுகாக்கும் பெட்டகமாய் நீ அடி எனக்கு. உனது நட்பு என் ஆயுள் வரை எனக்கு என் தலையணை தோழியே. உனது நட்பு என் ஆயுள் வரை எனக்கு என் தலையணை தோழியே. நன்றி.